ஓய்வு பெற்ற ஓய்வு பெற ஒரு நாள் மட்டுமே இருக்கும் நிலையில் மே முப்பதாம் தேதி நேற்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். லாக்அப் மரணம் தொடர்பான விசாரணை நிலுவையில் உள்ள சூழலில் டிஎஸ்பி வெள்ளத்துரை பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். திருச்சி மாநகரில் உள்ள பாலக்கரை காவல் நிலையத்தில் வெள்ளத்துரை முதன் முதல் எஸ்ஐயாக பணியில் சேர்ந்தார். அப்போது முதலே பல்வேறு சர்ச்சைகள் சிக்கியவர் தான் இந்த வெள்ளத்துரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு காலகட்டத்தில் லெஸ்பியன் விவகாரத்தில் சிக்கிய காக்கி அம்பானியை கல்யாணம் செய்து கொள்வதாக கூறி ஊர் சுற்றி அவரை ஏமாற்றிய சம்பவத்தில் துவங்கி மகளிர் சுய உதவிக்குழு நடத்தியிருந்த பெண் ஒருவருடன் லாட்ஜில் ரூம் போட்டு தங்கியிருந்த போது சக காவலராலே கையும் களவுமாக சிக்கிய உள்ளிட்ட ஏகப்பட்ட வில்லங்களை சிக்கியவர் இந்த வெள்ளத்துரை. பெண்கள் விவகாரத்தில் மிக ஒரு தரைக்குறைவான நிலையை வெள்ளத்துரை வைத்துள்ளார். ரவுடிகளை ஒடுக்கிறேன் என்ற அதிரடி ஆக்ஷன் சீன் போட்டு ஏகப்பட்ட பெண்களை உஷார் செய்த செய்த சர்ச்சையில் சிக்கினார். இதன் காரணமாக சென்னைக்கு அவர் பணியிடம் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டார். அப்போது சென்னை சிட்டி போலீஸ் கமிஷனராக விஜயகுமார் ஐபிஎஸ் புண்ணியத்தில் அயோத்தி குப்பம் வீரமணி என்கவுண்டர் டீமில் வெள்ளத்துறையும் சேர்த்துக் கொள்ளப்பட்டு மீடியா வெளிச்சத்துக்கு வந்தார். பிறகு சந்தன கடத்தல் வீரப்பன் வாதம் செய்யப்பட்ட விவகாரத்தில் இறப்பு சம்பவம் நடந்த அந்த வேனில் முன் இருக்கையில் அமர்ந்திருந்த ஒரே காரணத்திற்காக வெள்ளத்துறைக்கு டபுள் ப்ரொமோஷன் வழங்கப்பட்டது. வீரப்பன் என்கவுண்டர் செய்யப்பட்ட அன்று குறிப்பிட்ட அந்த வேனில் ஏறுவதற்கு முன்பு வரை வீரப்பனை நேரில் பார்த்திராத வெள்ளத்துரை, வீரப்பன் காடு எப்படி இருக்கும் என்று அறிந்திராத வெள்ளத்துரை, நான் தான் வீரப்பனை கொன்றேன் என்கிற ஒரு ஒரு பெருமையோடு அவர் பத்திரிகைகளுக்கு ஊடகங்களுக்கு தகவலை கொடுத்தார். இது காவல் உயர் அதிகாரியின் கவனத்துக்கு சென்றது. வெள்ளத்துறையை நேரில் அழைத்து அவரும் கண்டனத்தை செய்து செய்த செய்தபோது அது முதல் அவர் அப்படிப்பட்ட விஷயங்களை நிறுத்திக் கொண்டார். சிறிது காலம் அடக்கி வாசித்த வெள்ளத்துரை தனக்குள்ள என்கவுண்டர் ஆபீசர் என்கிற புகழை தவறாக யூஸ் தவறாக செய்யலாம் என்று கூலிப்படையினர் மற்றும் ரவுடிகளை மிரட்டி வசூல் செய்ய ஆரம்பித்தார். இது காவல்துறை தலைமைக்கு தெரிய வரவே அது முதல் அதிகாரம் இல்லாத டம்மி, அதாவது அதிகாரம் இல்லாத பதவிகளில் மட்டுமே வெள்ளத்துரை தொடர்ந்து பணி அமர்த்தப்பட்டு வந்தார். அரசியல் ஆசையும் இவரை விட்டு வைக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெள்ளத்துறையின் மனைவி அமமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள வெள்ளத்துரை உப்பு தின்னவன் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும் என்ற நிலைமையில் தமிழக காவல்துறையின் நேர்மையான இந்த செயலை பொதுமக்கள் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் பலரும் உயர்ந்து பாராட்டி வருகின்றனர்.